Buyer identification course வந்து இப்போ சமீபத்தில் தான் வந்து முடிவடைஞ்சது. இந்த கோர்ஸில் நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது ஆகஸ்ட் மாதம் நடத்தின இந்த கோர்ஸில் நிறைய அப்டேட் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த கோர்ஸை அட்டன் பண்ணவங்க இது ஒரு 3 டேஸ் கோர்ஸாக தான் வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ அது வந்து 4 டேஸ் கோர்ஸாக வந்து மாறி இருக்குது. அந்த அளவுக்கு அப்டேட் இருக்குது. முதல்ல சில வெப்சைட்ஸ் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து இன்டர்ஃபேஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க. ஸோ லேட்டஸ்ட் இன்டர்ஃபேஸோட எப்படி நாம் ப்ராடக்ட்டு சர்ச் பண்ணுறது, மார்க்கெட் சர்ச் பண்ணுறது மற்றும் வெளிநாடுகளில் ஒரு ப்ராடக்டை ஒவ்வொரு கண்ட்ரியும் இந்தியாவிலேருந்து என்ன விலைக்கு வாங்குறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்குது. அது மட்டும் இல்லாமல் பையர் ஐடென்டிஃபிகேஷனில் நிறைய விஷயங்களை சேர்த்துருக்கேன். அது போக ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு உலகத்தில் எந்த நாட்டில் EXPORT பொட்டன்ஷியல் வந்து அதிகமாக இருக்குது, அதை நாம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கோம், யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன, இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த கோர்ஸில் புதுசாக நிறைய அப்டேட் வந்திருக்குது. ஸோ ஏற்கனவே ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட இந்த பையர் ஐடென்டிஃபிகேஷன் கோர்ஸ் எடுத்தவங்க திருப்பியும் கூகுள் கிளாஸ் ரூம் போயிட்டு ஃபுல் லெசனையும் வந்து கோத்ரூ பண்ணுங்கள். கடைசி நாலாவது மூணு நாள் படித்தோம், இப்போ நாலாவதாக வந்திருக்குது. நாலாவது மட்டும் பார்க்கலான்னு சொல்லி பார்க்காதீங்க. ஃபுல்லாக வந்து டே 1லேருந்து கம்ப்ளீட்டாக அகெயின் வந்து கோத்ரூ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு முழுமையான அந்த கோர்ஸோட அப்டேட்லாம் புரிஞ்சு அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்றத வந்து தெரியும். ஏதாவது சந்தேகம் அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டுக்கங்க. Okay, fine.